சிஎஃப்சியும் வந்து மாடசாமி பண்ணையாருக்கு கொடுத்துருந்தோம். மாடசாமி பண்ணையாருக்கு கொடுத்ததுனால அதனுடைய ரிசல்ட் பார்த்து, நோய் மேலாண்மை, அதனுடைய குரோத்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து அதனுடைய சிஎஃப்சியை பற்றி எடுத்து சொன்னாங்க. கோழிக்கு நீங்கள் எப்படி கொடுக்கணும், மாட்டுக்கு இப்படி கொடுக்கணும், ஆட்டுக்கு இப்படி கொடுக்கணும், இதனால எப்படி நீங்கள் வந்து பொருளாதாரத்தை வளர்த்துக்கலாம் அப்படின்றது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கூட அவங்க வந்து எடுத்து சொல்கிறாங்கன்னா அந்த சிஎஃப்சியில் வந்து எந்த அளவுக்கு அதனுடைய பயனை அடைஞ்சிருப்பாங்க. அந்த பயனை அடைஞ்சு நம்மளும் பயனடைஞ்சது மாதிரி இல்லாமல் மற்றவர்களும் பயனடையணும் அப்படின்றத மாடசாமி பண்ணையார் விரும்பி தான் அந்த சிஎஃப்சியை பற்றி பள்ளி குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டில் இருக்க ஆடு மாடு கோழிகளுக்கெல்லாம் கொடுங்க, கோழி கொடுத்தீங்கன்னா உங்கள் பொருளாதாரத்தை வளர்க்கலாம். ஏன்னா அதிகமாக வந்து நோய் மேலாண்மை தான் கோழிகளுக்கெல்லாம் வந்து இறப்பை உண்டாக்குது, அதனால அதை சரி பண்ணும், கோழி வந்து வெயிட் போடும் அப்படின்லாம். நம்ம வந்து PRB business ப்ரொமோட்டர்ஸ்லேயே கோழியை பற்றி அந்த சிஎஃப்சியை கொடுத்து எவ்வளோ ரிசல்ட் எடுத்திருக்கோன்றது நம்மளுக்கும் தெரியும். அதே மாதிரி அடுத்தவங்க நம்மளுடைய மாடசாமி பண்ணையாருக்கு கொடுத்தோம் அது எந்த அளவுக்கு ரிசல்ட் எடுத்து நம்முடைய பள்ளி குழந்தைகளுக்கு, அனுமந்தக்குடி பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு கண்கூடாக பார்த்துருப்போம். அது யூடியூப் யூடியூப்பும் போட்டிருக்கோம், நம்ம நம்முடைய அந்த பதிவையும் நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள். அதனால ஒவ்வொரு பொருட்களும் மக்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமா தான் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம், மக்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காண்டி. ஆனால் அத்தனை ப்ராடக்ட்டும் வந்து அவ்வளோ பெரிய ரிசல்ட்டு, அவ்வளோ பெரிய விளைய விளைச்சலை கொடுத்துருக்கு. அதனால் வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்கு தேவையானுச்சுன்னா PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு வீடு தேடி அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பிராண்டை நல்லா பார்த்துக்குங்க. இதனுடைய என்ன அப்படின்னா CFC CFC அப்படிங்கிறத பார்த்துங்க எல்லாரும். இதோட என்ன இது அப்படின்னாக்கா, இது பசுமாட்டுக்கு வந்து இது வந்து இந்த நம்ம காலையில தண்ணி கொடுக்குறோம்ல, அப்போ வந்து இரும்பு தொட்டி இருக்கக்கூடாது, சிமெண்ட் தொட்டி இருக்கக்கூடாது. பிளாஸ்டிக் தொட்டியில ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கலக்கி கொடுத்தீங்கன்னா தண்ணியை கறக்கக்கூடிய பால் கெட்டியாக வரும், பால் அதிகரிக்கும். இந்த ரெண்டு விஷயம் செய்யும். அதே மாதிரி சாணி வந்து கொல கொலன்னு போடுறது கெட்டியாக போடும். மாடு வந்து நல்லா மினுப்பு இருக்கும், நல்ல ஒரு ஊட்டச்சத்துனா நல்லா திடகாத்திரமா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆட்டுக்கு போட்டிங்கன்னா ஆடு நல்லா இருக்கும், நல்ல குட்டி நல்லா தரமா இருக்கும். ஒரு குட்டி போடுற ஆடு வந்து ரெண்டு குட்டி போடும். அந்த அளவுக்கு வந்து இது ஊட்டச்சத்தினுடைய இது மையம். அதே மாதிரி கோழிக்கு வந்து இது கொடுத்தீங்க அப்படின்னாக்க இதே CFC கோழிக்குன்னு ஒன்று தனியாக இருக்கு. இது வந்து மாட்டுக்கு போடுறது, கோழிக்குன்னு தனியாக இருக்கு, மாட்டுக்குன்னு தனியாக இருக்கு. கோழிக்கு வந்து இதே கொடுத்தீங்கன்னா நீங்க கண் கூட பார்க்கலாம். கரெக்டாக நீங்க வாரத்துக்கு ஒவ்வொரு வாரத்தில் ஒரு மூணு தடவை போட்டு பார்த்து இன்னைக்கு குடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இதை போட்டுட்டு நீங்க தூக்கி பாருங்க, அந்த கோழியினுடைய உங்களுக்கு டிஃபரண்ட் தெரியும். நல்ல வெயிட் போடும். அதே மாதிரி முட்டையும் அதிகம், பத்து முட்டை போடுறது, பன்னெண்டு முட்டை போடுறது, அஞ்சு முட்டை போடுறது, ஆறு ஏழு முட்டை, ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா வரும். நல்லா இருக்கும். இதனுடைய தரம் வந்து நல்லா இருக்கும். இதை நீங்க வந்து நம்ம விளம்பரத்துக்காக இல்லை, நீங்க இதை வந்து நீங்க நல்லா வந்து யார் உங்க வீட்டில் பசுமாடு இருக்கோ உங்க வீட்டுக்கிட்ட உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி உதயம் சூப்பர் மார்க்கெட் தேவட்ட ஒத்த கடைக்கிட்ட இருக்கு, அந்த கடையில் போயிட்டு இதை கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து இது முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா வரும். ஒரு டெஸ்ட்டே பண்ணுங்க. இது உங்க சொல்ற ஆளே, இது விளம்பரத்துக்காக சொல்ற ஆளே நீங்கள் எல்லாம் யோசிக்க வேணாம். நீங்கள் ஒரு நாளைக்கு இது என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிட்டு வந்தே பாருங்க. கோழிக்கு ஒன்று வாங்குங்க, மாட்டுக்கு ஒன்று வாங்குங்க, ஆட்டுக்கு ஆடு இருந்தால் ஆடு, இல்லைன்னா எது இருக்கோ உங்கள்கிட்ட. ஆமாம், ஆடும்
இது வந்து மாடு ஆடு ரெண்டுக்குமே ஒரே இதை யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
கோழிக்கு மட்டும் தனியா?
இல்லை இல்லை ஆடுக்கு தனியாக இருக்குது, மாட்டுக்கு தனியாக இருக்குது.
இல்லை அது ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். ரெண்டா மெயினாக வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்.
கோழிக்கு மட்டும் தான் தனியா?
ஆ, கோழிக்கு மட்டும் தான் இது ஆர்கானிக் ப்ராடக்ட் தான்.
இது வந்து முற்றிலும் வந்து இயற்கை இயற்கையாக செய்யப்பட்டது.
சரி, ஓகே.
நோய் மேலாண்மை சரி பண்ணும்.
ஆ,
நோயை வந்து இந்த
நோய் வந்து
ஹெல்த் சப்ளிமெண்ட் மாதிரி.
வெள்ளை கழிச்சல் வெள்ளை கழிச்சல் இதெல்லாம் வராது.
ஆ?
கோழி நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து பால் வந்து நான் கண் கூட என்னுடைய பசுமாட்டுக்கு இதை வாங்கி போட்டேன். ஒரு மாடு கொஞ்சம் நல்லா தண்ணியாக கறக்கும், ஒரு மாடு திக்காக கறக்கும். அந்த இது போட்ட ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து திக்காக கறக்க ஆரம்பிச்சிச்சு, கூட கறக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் அதை உணர்ந்தேன். இது நானே உணர்ந்து இதை போட்டு பார்த்துட்டு நேச்சுரலாக நான் அனுபவிச்சதுனால அதை சொல்கிறேன். உங்கள் வீட்டில் யார் வீட்டில் பசுமாடு இருந்தாலும் நீங்கள் வேணாலும் டெஸ்ட்டுக்கு இவர் என்ன சும்மா ஏதோ கதை விடுறாருலாம் நிற்காதீங்க. நீங்கள் போயிட்டு இதை போட்டு பார்த்துட்டு சார்கிட்ட சொல்லுங்கள், சாரே என்கிட்ட சொல்லுவார் இது உண்மையிலே சக்ஸஸா இல்லையான்ட்டு. Devottai super market, Udayan super market ஒத்த கடைகிட்ட இருக்கு கடை, நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க.
இது வந்து ஒரு மாத சிக்கனு எல்லாமே பெருவிடை. இது வந்து நம்ம சேல்ஸுக்கு இப்போ வந்து ஈரோடு கொடுத்தாச்சு. எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள் குஞ்செல்லாம். ஓகே, நன்றி, வணக்கம். வந்து நம்ம கோழிக்கு வந்து சிஎஃப்சி எப்படி கலக்கிறது அப்படின்றத நம்ம போட போகிறோம், சரிங்களா? அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு சிஎஃப்சி வந்து தண்ணியில் கலக்கிறதா உணவுல கலக்கிறதான்றது சந்தேகம் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து எப்படி கொடுக்குறது அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து சக்கில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துக்கிட்டு சிஎஃப்சி வந்து இந்த ஓப்பன் பண்ணுறேன். சிஎஃப்சி ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கு உள்ளே வந்து ஒரு ஸ்பூன் கிடக்கும். இப்போ ஐம்பது குஞ்சிக்குன்னா காலையில் இவ்வளவு போதும். இந்த தண்ணியில் வந்து போட்டுருங்க. தண்ணியில் போட்டு, சரிங்களா, இதை வந்து நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு சிஎஃப்சி வந்து நல்லாவே கலக்கிடும். கலக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஊறட்டும், சரிங்களா? இதை வந்து நம்ம இது உணவு கொடுக்குற வந்து வாளியில் நம்ம ஊற்றிடுறோம், சரிங்களா? இதை உணவு வாளியில் ஊற்றிடுறோம். இப்போ வந்து உணவு நம்ம வந்து அரிசி, கம்பு, கோதுமை எது வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து நம்ம இறைய வந்து போட போகிறோம். இறைய போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே கலக்கிறோம். ஃபுல்லாக போடும்படி நம்ம கலக்கணும்.
இது சிஎஃப்சியை வந்து நம்ம நல்லா கலந்துருச்சு. இனிமேல் எடுத்து நம்ம குஞ்சுகளுக்கு ஒவ்வொரு தட்டுலையும் நம்ம போட வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ இப்படி தான் நம்ம வந்து சிஎஃப்சியை வந்து கலந்து போடணும். வாரத்துக்கு ரெண்டு வாட்டி போட்டால் போதும். இப்போ பாருங்கள், நம்ம குஞ்செல்லாம் இற வச்சுட்டு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு மாதம் இருபது நாள் குஞ்சு தான், சரிங்களா? இது எல்லாமே நம்ம பிரீடு பிரீடுக்காண்டி வச்சுருக்கோம். எல்லா நாட்டுக்கோழி குஞ்சு பிரீடுக்காண்டி வச்சுருக்கோம். எத்தனை கிராம் இருக்கு?
முந்நூற்றி முந்நூற்றி முந்நூறு.
ஆமாம், ஒன்று முந்நூறு இருக்கு பாருங்க. ஒரு மூணு மாசத்துல வந்து ஒன்று முந்நூறு வந்து யாருமே நீங்க வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த அளவுக்கு குரோத் ஆயிருக்குன்னா ஃபுல் அண்ட் சிஎஃப்சி தான். நாட்டுக்கோழி பண்ணை வளர்க்குறவங்க, கோழி பண்ணை வளர்க்குறவங்களுக்கு வந்து சிஎஃப்சி எந்த அளவுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு பாருங்க. மூணு மாசம் குஞ்சு தான் இது. பாருங்க, பூலாம் வந்து எத்தனை